kavundampalayam படம் திரையரங்குகளில் வெளியாகியுள்ள நிலையில் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ரஞ்சித் ஆணவ படுகொலை குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அதாவது ஆணவ படுகொலை என்பது வன்முறை இல்ல, அது அக்கறைதான் என்றும் பேசியுள்ளது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் இயக்கி நடித்துள்ள புதிய படம் தான் kavundampalayam. அண்மை காலமாக திரையரங்குகளில் நடிக்காமல் இருந்த ரஞ்சித் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பாக்கியலட்சுமி தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இதனிடையே ரஞ்சித்தின் kavundampalayam படம் 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. படத்தின் முதல் காட்சி திரையிடப்பட்ட பின்னர் படத்தின் இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், நான் எனது படத்திற்கு சாதி பெயரை வைக்கவில்லை. kavundampalayam என்பது ஒரு சட்டமன்ற தொகுதி, ஒரு ஊரின் பெயரை தான் எனது படத்திற்கு வைத்துள்ளேன். பார்ப்பவர்களுடைய கண்களில் தான் அனைத்தும் உள்ளது என்றார். அப்போது ஆணவ படுகொலை தொடர்பாக பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இது தொடர்பாக விளக்கமளித்த அவர், ஆணவ படுகொலை என்பது வன்முறையோ கலவரமோ கிடையாது, தங்கள் பிள்ளைகள் மீதான அக்கறையின் வெளிப்பாடுதான் என்றும், அவரையே தாக்க முற்படுகிறோம், நாம் பயன்படுத்தும் காலணியை ஒருவர் மாற்றி எடுத்து சென்றால் அவரிடம் சண்டையிட தயாராகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய குழந்தைகள் என்பது அவர்களை பெற்று வளர்த்த பெற்றோருக்கு தான் தெரியும். இவை அனைத்தும் உணர்ச்சி வசப்பட்டு செய்வதுதான் எனவும் விளக்கமளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை, இவருடைய கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.